அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகிய பெண் குட்டி குதிரை. இன்னும் பல் போடலை, நல்லா உயரமாக இருக்கக்கூடிய குதிரை. 10 சுழி சுத்தமாக இருக்குது. இந்த குதிரை யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த குதிரையை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கலாம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி தரமான நொக்ரா நிற குதிரைகளுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பட்ஜெட்டில் நல்ல குதிரைகளை நம்மளால் வாங்கிட்டு வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல நம்ம டெலிவரி கொடுக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா நமக்கு டெலிவரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குதிரையோடைய ஸ்ட்ரக்சர், குதிரையோடைய நடை எல்லாமே நம்ம வந்து தெளிவாக போடுவோம். நல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பெண் குட்டி குதிரை இந்த குதிரை. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். चलो भाई चलो। நல்ல காது அமைப்பு, நல்ல கழுத்து ஸ்ட்ரக்சரில் நல்ல குட்டி, அருமையான குட்டி. நல்ல கழுத்து புட்டா, நல்ல புட்டா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.